mylapore மாட வீதியில இருக்கேன். பாத்தீங்களா, வெளியே மழையா இருக்கு. என்னடா இது, மழை வரும்போது mylapore மாட வீதிக்கு எப்படி வருது? ஆனா நான் mylapore-ல GOLU shopping பண்ணிட்டு இருக்கேன். உங்களால நம்ப முடியல தானே? எஸ், அதாவது mylapore மாட வீதியோடைய எட்ஜில் பார்த்தோம்னா சூர்யா ஹேண்ட்லூம் அண்ட் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்னு ஒரு ஷாப் இருக்குங்க. அது உள்ள வந்து பார்த்தேன், நிஜமாவே எனக்கு நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு. எங்க கரெக்டான்னு பார்த்தோம்னா மாட வீதியோட எட்ஜில் ICICI bank இருக்கு. அந்த ICICI பேங்க்குக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் மாடியில இந்த கடை இருக்கு. இங்க வந்து பார்த்தேன்னா எனக்கு வந்த உடனே வந்து காளிகாம்பாள் பார்த்த உடனே வாவ் அப்படின்னு இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதே மாதிரி பெரிய பெரிய பொம்மைகள்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் போட்டி போட்டு எதை வாங்கலாம் எதை விடலாம் அப்படின்ற அளவுக்கு எனக்கு இருந்தது. எல்லாத்துக்கும் மேல இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு வந்து நிறைய பேர் வந்து அவங்க ஆதங்கத்தை சொல்லியிருந்தாங்க. அதாவது எங்களுக்கெல்லாம் வந்து முதல் முறையா நாங்க கொலு வைக்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா எங்களுக்கு பூஜை ரூம் வைக்கிறதுக்கே வந்து இடம் பத்தல, ஆனா golu bommai வைக்கிறதுக்கு எங்களுக்கு இடம் இருக்குமான்னு தெரியல, படி வைக்கணும், அது ஒரு பெரிய ப்ரொசீஜர் இருக்கு, அதை மெயின்டைன் பண்ணணும், சின்ன குழந்தைங்க இருக்கு, எப்படி நாங்க வந்து இதெல்லாம் மெயின்டைன் பண்றது அப்படின்னு நிறைய பேர் வந்து என்கிட்ட ஆதங்கத்தை பகிர்ந்திருக்காங்க. அவங்களுக்காக எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸ் நான் சொல்றேன், ஓகேவா? அதாவது எப்பவுமே முதல் முறையா நீங்க கொலு வைக்கிறீங்க அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கவங்க பெரியவங்களோ இல்ல ஏற்கனவே கொலு வச்சவங்க யாராவது உங்களுக்கு ஏதாவது பொம்மை வாங்கி கொடுத்தாங்கன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி திடீர்னு உங்களை தேடி ஒரு பொம்மை வருதுன்னா ஓகே, நீங்க கொலு வைக்கிறதுக்கான அது ஒரு என்ன சொல்றது, ஒரு இனிஷியல் ஒரு பிள்ளையார் சுழி அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, ஓகே, இப்போ உங்க பூஜை ரூம் ரொம்ப சின்னதா இருக்கு, ஆனா கொலு வைக்கணுங்கிறது உங்க மனசுல ஒரு சின்ன ஆசையா இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு மினியேச்சர் செட் மூலமா, அதாவது இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு கொலுப்படி வச்சு அழகா நீங்க மினியேச்சர் சிலைகளை வச்சு ஒரு கொலுவை நீங்க ஆரம்பிக்கலாம். ஸோ அதுக்கான இந்த கொலுப்படி, இந்த மாதிரியான சின்ன சின்ன சிலைகள், இது மட்டும் இல்லாம பெரிய பெரிய சிலைகளும் இருக்கு, ஓகேவா? இந்த மாதிரியான செட்ஸ் எல்லாம் இங்க நிறையவே இருக்கு. இல்ல எங்களுக்கு இதை விட கொஞ்சம் பெரிய மினியேச்சரா இருந்தா பரவாயில்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்க பாத்தீங்களா, இதுல 5 படி இருக்கு. இதுல இருக்கிறது எல்லாமே வந்து களிமண் சிலைகள். இந்த மாதிரி உங்களுக்கு அவங்களே வந்து அஷ்டலட்சுமி சிலைகள், உங்களுக்கு மீனாட்சி, அப்புறம் வந்து கும்பகலசம், அவங்களுக்கு பெருமாள், தாயார், சிவபெருமான், இப்படி எல்லாமே இருக்கு. இல்ல தசாவதார செட்டு தான் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் ஓகே. இல்ல உங்களுக்கு ஏத்த மாதிரி சின்ன சின்ன பொம்மைகளை வச்சு கஸ்டமைஸ் பண்ணியும் தருவாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு side of Surya handloom and handicrafts. ஆனா இதை தவிர்த்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் அவங்க கிட்ட இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம்.